வணக்கம் நண்பர்களே, village Amman YouTube வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. நம்மளுடைய புரோகிராம் மூலமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நம்மளுக்கு கொடுத்த ஞானத்தின் விளைவாக, ஜோதிடத்தின் ஞானத்தின் விளைவாக சித்தர்கள் அருளிய வானவியல் சாஸ்திரங்களையும் ஜோதிட ஞானங்களையும் அனைவரும் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் ஜோதிடம் என்பது உண்மை, அதனுடைய உண்மை கருத்துக்களையும் அந்த ஞானங்களையும் அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையில் எளிதாக உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன் நண்பர்களே. ஒவ்வொருடைய ஜாதகத்திலும் நம்மளுடைய விதி பலன் கர்மா என்று பலனின்படியே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையின் பிறப்பு முதல் இறப்பு வரை நிர்ணயிக்கப்படுகிறது. அதை நிகழ்ந்த காலம், வரக்கூடிய காலம், வரும் காலம் என்று மூன்று வகையாக பிரிக்கக்கூடிய அமைப்பு உருவாகிறது. ஒருவனுடைய மனிதனுடைய வாழ்க்கையை அவன் எப்படிப்பட்ட மனிதனாக இருப்பான், வாழ்க்கையில் எந்த உயரத்திற்கு போவான், எந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் சந்திப்பான், எந்த காலத்தில், இப்படி எண்ணற்றத்தை நாம் சிந்தித்து நம் அறிவுக்கு எட்டியவாறு ஜோதிட ரீதியாக நாம் சொல் வருகிறோம். அப்போ ஒவ்வொரு கருத்தும் மனிதனுக்கு தன் வாழ்நாளில் ஒரு தைரியத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு எழுச்சியையும் கொடுப்பதற்கு இந்த ஜோதிட கலை என்பது மிகவும் முக்கியமான கலையாக இன்று அமைகிறது. அப்ப இந்த அனுபவ கலையின் மூலமாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கு தேவையான பிரச்சனைக்குரிய தீர்வை நாம் அளிக்கிறோம். அப்படிப்பட்ட நிகழ்வுகளை எல்லாம் அற்புதமான தகவலை தருவது இந்த ஜோதிட கலை. அப்ப பிறப்பு முதல் இறப்பு வரை மனிதனுடைய வாழ்ந்த காலத்தை கணக்கிட்டு அதை அறிவுபூர்வமாக சொல்லுவது என்றால் இந்த ஜோதிட கலை. இன்றை நாம் காண்பது எதை பற்றினா புத்திசாலித்தன பிள்ளை. எனக்கு பிறக்கக்கூடிய பிள்ளை புத்திசாலியா அறிவாளியா, பொன்மன செம்மல் என்று சொல்வோம். மனம் என்பது பொன்னை போல் பொக்கிஷமாக இருக்க வேண்டுமா? பொன்னை எப்படி பாதுகாப்பாக வைத்து கொண்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி நம் மனதை வந்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவருடைய மனத்தை குறிக்கக்கூடிய இடம் எது என்று கேட்டால் இந்த ஐந்தாம் இடம் தான் மனதை குறிக்கக்கூடியது. இந்த ஐந்தாம் இடத்தில் ஒருவனுடைய வாழ்க்கையின் அது மட்டுமல்ல குலதெய்வத்தையும் குறிக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். அவன் புத்திசாலியான பிள்ளையா, அறிவாளியான பிள்ளையா, அவன் செய்வதெல்லாம் நிச்சயம் நிறைவேறுமா, அவன் அன்பானவனா இல்ல கொடூர குணம் படைத்தவனா, இப்படி எல்லா செயலையும் சொல்லக்கூடிய இடம் இந்த ஐந்தாம் இடம்.
அப்போ ஒருவருடைய ஐந்தாம் இடம் என்பது அவன் எண்ணத்தை பிரதிபலிக்கிறது. அவன் எண்ணம் எளிதாக நிறைவேறுமா நிறைவேறாதா நினைத்த எண்ணம். அப்ப அவனுடைய புத்தி என்பது அந்த ஐந்தாம் இடத்தில் செயல்பாட்டில் வைக்கிறது. அப்ப அந்த ஐந்தாம் இடத்தில் வந்து புத்தி என்பது நல் கிரகங்கள் நல் கோள்கள் என்று சொல்லக்கூடிய புதன், குரு, சுக்கிரன், சந்திரன் இந்த மாதிரி சுபக்கோள்கள் அங்கு இருக்கும் பொழுது அந்த குழந்தை அற்புதமான குழந்தையாக இருக்கிறது. அறிவு ஜீவி என்று சொல்வார்கள். அப்படி அறிவுள்ள குழந்தைகள், புத்தி உள்ள குழந்தை எங்கு போய் பிழைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட புத்திசாலி தனமும் பொன்பான செம்மல் என்று சொல்லக்கூடிய குணம், எல்லோரையும் அன்பாக பழகக்கூடிய குணமும், எல்லோரிடம் எளிதாக பழகக்கூடிய குணமும், ஈவிரக்கம் சொல்லுவாங்க. ஒருவருக்கு மனிதாபிய குணம் என்பது மிகவும் முக்கியமானது. பார்த்த உடனே ஒருத்தவர் அடிபட்டு கிடந்தா ஐயோ பாவம் என்று தூக்குவது அது மனிதாபிய குணம். அதே பார்த்துட்டு அவன் கிடந்தா கிடந்துட்டு போறான், குடிச்சிட்டு வந்து கிடப்பான் அப்படி சொல்றது மனிதாயமற்ற குணம். அப்ப இரண்டுமே அந்த குணத்தை பொறுத்து இந்த ஐந்தாம் இடத்தில் தான் வைக்கிறார்கள். அப்ப ஐந்தாம் இடத்தில் சுபகோள்கள் இருக்கும் போது அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவர்கள், ஒழுக்க சீலர்களாக இருக்கிறார்கள். முத சொல்ல போனா அப்ப எல்லோரிடம் அன்பாய் பழகி அவர்களுடன் நட்பு பாராட்டி, இந்த பையனா நல்ல பையங்க, உங்க பையன் நல்ல பையன், அன்பானவன், எல்லாத்திட்டையும் எளிதா பழகுவான், நல்லா படிச்சிருக்கான், ஆனா அந்த இதே கிடையாதுங்க, தன்மையான குணமுள்ள பையன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த ஐந்தாம் இடம் தான். அப்ப ஐந்தாம் இடத்தில் சுபகோள்கள் இருந்தால் நல்ல அருமையான புத்திரர்கள். அவர்கள் படிப்பு, அறிவு, செயல்திறன் எல்லாத்திலுமே அவர்கள் நினைத்ததெல்லாம் வெற்றி அடைவார்கள். சில பேரு சின்ன குழந்தைகளே சொல்லிட்டு வருவாங்க, நான் போலீஸ் ஆக போறேன், நான் கலெக்டர் ஆக போறேன், நான் டாக்டர் ஆக போறேன், இப்படி எண்ணற்ற தொழில்களை தன் மனதில் எண்ணியவாறு அவர்கள் ஆகிவிடுவார்கள். அப்ப எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய இடம் எது என்று கேட்டால் இந்த ஐந்தாம் இடத்தில். அப்ப ஐந்தாம் இடத்தில் ஒருவனுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடிய இடம் இந்த ஐந்து. அப்ப என்ன எண்ணுகிறாயோ அதன்படியே நீ ஆய்வா ஆவதற்கு அந்த ஐந்தாம் இடம் சொல்லுகிறது. அப்ப ஐந்தாம் இடத்தில் சுபகோள்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன், சந்திரன் இந்த மாதிரி சுபகோள்கள் இருந்து விட்டால் நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. சூரியன் அவர்கள் எப்படியும் அறிவுள்ள பிள்ளை பிள்ளைகளாகவும் அடுத்தவர்களில் குணமறிந்து செயல்படக்கூடியவர்களாகவும் எந்த இடத்தில் போனாலும் கெட்ட பெயர் இல்லாதாரு நல்ல பெயர் வாங்கி வந்து இந்த பையனா, இவருடைய மகனா, அற்புதமான குழந்தை. ஒரு தாய் தகப்பனை பார்த்தவுடன் உங்களுக்கு எத்தனை குழந்தை என்று சொல்லக்கூடிய இடமே இந்த ஐந்தாம் இடம் தான். அந்த வாரிசை குறிக்கக்கூடிய இடமும் இந்த ஐந்தாம் இடம் தான். ஒருவனுக்கு அந்த வாரிசு என்பது நல்வழியில் அந்த குழந்தைகளை பெற்று தாய் தகப்பன் நல்வழியில் வளர்க்கும் ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிப்பதெல்லாம் இந்த ஐந்தாம் இடத்தை தான் சொல்லுகிறோம். அப்படி ஒரு தாய் தகப்பன் ஒழுக்கத்துடன் அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு இந்த ஐந்தாம் இடம் முக்கியமாக அவர்களுக்கு அமைகிறது. அப்ப ஐந்தாம் இடத்தில் அந்த கர்ம வினையின்படி நற்கோள்கள் அமைந்தால் அவர்கள் நல்லவர்களாகவும் இந்த சமுதாயத்தில் அவர்கள் மேம்பட்டவர்களாகவும் உயர் புகழ் அந்தஸ்து இந்த மாதிரி செல்வாக்கு மிகுந்தவர்களாக இருக்கிறார்கள். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் பாவகோள்கள் என்று சொல்லக்கூடிய ராகு, கேது, சனி, செவ்வாய் இந்த தீய கோள்கள் அங்கு இருக்கும் பொழுது அவர்கள் எண்ணமெல்லாம் கொடூர செயல்களில் இருக்கும். சில பெண்கள் எல்லாம் பார்த்தனே சொல்லுவாங்க, பாரு எவ்வளவு நகை போட்டுட்டு வராண்டு, அவ புருஷன் எங்க போய் கொள்ளையடிச்சிட்டு வந்தானோ, யார்கிட்ட திருடிட்டு வந்தானோ, யார் சொத்தை அபகரிச்சானோ, இப்படியெல்லாம் சொல்லுவது ஒரு பெண்ணுடைய குணமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பையன் பார்த்தனே சொல்லுவான், ஆர் ஒன் பை பைக்லன்னு இவன் திருட்டுனாய், எங்கேயோ திருடி உங்க அப்பா எங்கிட்டாச்சும் திருடிட்டு வந்திருப்பான், அதனாலதான் அவங்க அப்பன் பைக் வாங்கி கொடுத்துட்டான். அப்படி கொடூர எண்ணம் படைத்தவர்கள் எல்லாம் இந்த ராகு, கேது, சனி, செவ்வாய் இருக்கும்போது இந்த எண்ணம் இருக்கும். அடுத்தவர்களை கண்டாலே அடிக்கணும். ஒருவர் நல்ல புது ஆடைகள், புத்தாடைகள் இந்த மாதிரி உடைகளை உடுத்தி வரும்போது அவர்களை என்ன செய்வார்கள்னா அதை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு பிடிக்காது. ஒருவர் பைக்கு வாங்கிட்டு வந்தா பிடிக்காது, ஒருவர் வீடு கட்டினால் பிடிக்காது. இந்த மாதிரி எண்ணம் கொடூர எண்ணங்களை கொண்டவர்களாகும். ஒருத்தவரை பார்த்தனே இவன் கிடக்கான் நாசமா போனவன், இவன் நல்லா இருக்க கூடாது, அப்படி எண்ணம் படைத்தவர்கள் எல்லாம் இந்த ராகு, கேது, சனி இந்த பாவக்கோள்கள் அங்க இருக்கிறது. அந்த பாவக்கோள்கள் இருக்கும்போது அவர்கள் எண்ணம் என்பதெல்லாம் தீயவையை நோக்கியே போகிறது. அப்ப நல்லவையே அவர்கள் எண்ணுவது இல்லை. அப்ப எல்லா சிந்தனைகளும் ஒன்று சேர அவர்களுக்கு என்ன ஆகிறது? தன் மனதாரையே அவர்களை தீயவர்களாகவும் கயவர்களாகவும் தானே மாற்றிக் கொள்கிறார்கள். அதனால் அவர்கள் எண்ணம் என்பது அலைவாய்ந்து கொண்டுகிட்டே இருக்கிறது, நிம்மதியற்ற அலைகளை உருவாக்கிறது. யாரெல்லாம் அதிகப்படியான சொல்லுவாங்க, பார்த்தனே என் வாழ்க்கையே என்ன வாழ்க்கை, நான் என்ன வாழ்ந்தேன் அப்படின்னு யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அந்த இடத்தில் ராகு, கேது, சனி பாவக்கோள்கள் இருக்கிறது என்று அர்த்தம்.
அதே மாதிரி சுபகோள்கள் என்று சொல்லக்கூடிய குரு, புதன், சுக்கிரன், சந்திரன் இந்த மாதிரி சுபகோள்கள் இருந்தால் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக பேசுவார்கள் என்றால், எப்படி இருக்கீங்கன்னா நான் நல்லா இருக்கிறேன், சிறப்பா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவர்கள் சிறப்பான கோள்கள் அங்கு இருக்கிறது, அவர்கள் செயலும் சிந்தனையும் ஒன்று சேர வேலை பார்க்கிறது என்று அர்த்தம். அப்போ ஒருவனுடைய செயலை குறிக்கக்கூடியது இந்த பாவ கர்மா என்று சொல்லக்கூடிய சுபகர்மா அசுபகர்மா என்று இருவகையாக பிரித்து நம்மளுடைய பிறப்பின் அடிப்படையிலே இவர்கள் நல்லவர்களாகவும் வருகிறார்கள், இவர்கள் தீயவர்களாகவும் வருகிறார்கள் என்று கர்ம விளைவு பலனை வைப்பது இந்த கிரகத்தினுடைய அடிப்படை. அப்ப கிரகம்தான் ஒருவனுடைய கர்மா. அதுதான் சொல்லுவாங்க, இருக்கும் பொழுது புண்ணியத்தை செய்யணும், பாவத்தை செய்யக்கூடாது. அப்ப முடிந்த அளவுக்கு புண்ணியத்தை செய்து நல்லவர்களிடம் நற்பண்புகளையும் ஆசீர்வாதங்களையும் முழுமையாக செயல்படுத்த வேண்டும் அன்பர்களே. ஒவ்வொரு செயலும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு முக்கியமானது ஒன்று. நாம் வாழும் காலத்தில் முடிந்த அளவுக்கு உதவி கிட்ட வேண்டும். எல்லோரிடமும் அன்பாகவும் அரவணைப்புடனும் பழக வேண்டும். ஒருவருடைய எண்ணங்களை எல்லாம் நல்ல எண்ணங்களாக நீங்க வித்துவிடுங்க. நான் நல்லா இருக்கிறேன், என் உடல் ஆரோக்கியமா இருக்கு, நான் நல்லா வந்துருவேன், வாழ்க்கையில முன்னேற்றம் அடைஞ்சிருவேன், எந்த கெட்ட எண்ணமும் வராது அப்படின்னு நல்ல எண்ணமே உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் நீ நல்லவர்களாக ஆகும். தீய எண்ணம் மட்டும் உங்கள் வாழ்க்கையில் வரவே கூடாது. அடுத்தவனை கெடுத்தனும் அவன் வாழ்க்கையை சீரழிக்கணும் அப்படின்னு எண்ணம் உங்களை ஆணா இருந்தால் பெண்ணா இருந்தாலும் வந்தா எண்ணிய எண்ணம் போலே உன்னுடைய வாழ்க்கை என்று சொல்கிறார்கள். நீ என்ன எண்ணுகிறாயோ அதுவே உனக்கு கொடுக்கும் இந்த வாழ்க்கை. அப்ப இந்த பிரபஞ்ச சக்தியின் மூலமாக எப்பொழுதுமே ஒரு மனிதன் வந்து நல்ல எண்ணங்களை குறிக்கக்கூடிய இடம் இந்த ஐந்தாம் இடம். உங்கள் வாழ்க்கை என்னையெல்லாம் நிறைவேறுவதற்கு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.